கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். அன்பானவர்களே, கடந்த ஆண்டு அந்த ஜனவரி மாதத்திலிருந்து தேவன் நம்மை இதுவரைக்கும் ஆச்சரியமாக நீர் வ வழி நடத்தி இந்த கடைசி இந்த தருணங்களிலே ஒரு கிறிஸ்துமஸ் காலங்களை கூட காண வைத்த ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரிப்போம். தொடர்ந்து இருக்கக்கூடிய பண்டிகை நாட்கள், புத்தாண்டு எல்லாம் நமக்கு ஆசீர்வாதமாய் அமையத்தக்கதாக சந்தோஷத்தோடு தேவ கிருபையோடு ஒரு புத்தாண்டுக்குள் கடந்து சென்று அவரை துதிக்கிற பிள்ளைகளாக, கடைசி வரை அவருக்காக ஜீவிக்கிற பிள்ளைகளாக இருக்க நாம் அவரை சார்ந்திருப்போம். ஆண்டவர் உதவி செய்வார். இந்த நாளிலும் கூட தியானிக்கும்படியாக வேத வசனம் யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தர் என் பெலனும் என் கீதமும் ஆனவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன் என்று நம்ம பார்க்கிறோம். சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கின்றார், நல்லவர் அவர் வல்லவர் அடைக்கலமானவர், சேனைகளின் தேவன். எரிகோ போன்ற சோதனைகள் எதிர்த்து வந்தாலும், எரிகோ போன்ற சோதனைகள் எதிர்த்து வந்தாலும் தகர்த்திடுவார், நொறுக்கிடுவார், ஜெயத்தை தந்திடுவார்.
ஜெயத்தை தந்திடுவார். சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கின்றார். நல்லவர் அவர் வல்லவர் அடைக்கலமானவர். சேனையின் கர்த்தரை நம்பிடுவாய், பாக்கியம் அடைந்திடுவாய். சேனையின் கர்த்தரை நம்பிடுவாய், பாக்கியம் அடைந்திடுவாய். உயர்த்திடுவார், தாங்கிடுவார், நன்மையால் நிரப்பிடுவார், நன்மையால் நிரப்பிடுவார். சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கின்றார். நல்லவர் அவர் வல்லவர் அடைக்கலமானவர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், ஆண்டவர் எனக்கு பெலன், கர்த்தர் என் பெலன் என்று சொல்லுகிறார். அது மட்டும் இல்ல, அவரே எனக்கு கீதமுமானவர், அவரே எனக்கு இரட்சிப்புமானவர். ஆனா அவருடைய வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்களும் கஷ்டங்களும் இருந்த பிறகும் கூட அவர் என்ன சொல்லுகிறார்? ஆண்டவரையே சார்ந்திருக்கிற ஒரு அனுபவம், ஆண்டவரையே சார்ந்திருக்கிற ஒரு அனுபவமா இருக்கிறது. ஆகையினால எந்த சூழ்நிலையிலும் நாமும் கூட என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகவே கூடாது. ஏன்னா ஏன்னா ஆண்டவரை சார்ந்திருக்கும் போது இங்கே சொல்லப்படுகிறது, யாத்திராகமம் பதினைந்து மூன்றில பார்க்கும்போது, கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். பார்வோனின் ரதங்களையும் அவன் சேனைகளையும் சமுத்திரத்திலே தள்ளிவிட்டார். அவனுடைய பிரதான அதிபதிகள் சிவந்த சமுத்திரத்தில் அமிழ்ந்து போனார்கள். ஆழி அவர்களை மூடிக்கொண்டது, கல்லை போல ஆழங்களில் அமிழ்ந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். இத்தனை பெரிய அற்புதங்களை செய்து இஸ்ரவேல் ஜனங்களை அந்த எகிப்து தேசத்திலிருந்து ஆண்டவர் கானானுக்கு வழி நடத்துகிற அனுபவத்தை பாருங்க. இன்னைக்கு நாமும் கூட ஒரு நித்திய ஜீவனுக்கு கடந்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த உலக வாழ்க்கையை நாம் கடந்து கொண்டே இருக்கிறோம். எத்தனை போராட்டங்கள், எத்தனை வியாதி பிரச்சனைகள், எத்தனை அகோரமான போராட்டங்களும் கஷ்டங்களும் பரியாசங்களும் வேதனைகளும் இதுவரை ஆண்டவர் கைவிடாமல் நடத்தி வந்த மேலான கிருபைகளை நினைக்கும் போது எத்தனை கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கணும். யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. எண்ணற்ற நன்மைகளை கர்த்தர் செய்திருக்கிறார். பக்தன் பாடுவார், எண்ணி பாணி பெற்ற பாக்கியங்கள் கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும் ஆசீர்வாதம் எண்ணுவோம் ஒன்றாய் கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். ஆண்டவர் நம்மளை அதிசயமா நம்மையும் நடத்தி வந்திருக்கிறார். அந்த காரியங்களை எண்ணும் போது நமக்கும் வியப்பாக தான் இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளவு அதிசயமா நடத்தி வந்தார். அந்த யாத்திராகமம் பதினைந்து ஆறு, கர்த்தாவே உம்முடைய வலது கரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறது. கர்த்தாவே உம்முடைய வலது கரம் பகைஞனை நொறுக்கி விட்டது. அல்லேலூயா. பகைஞனை நொறுக்கி விட்டது. நம்ம எத்தனை போராட்டங்கள் வரும்போது நமக்கு தெரியாது, மறைவான விருந்தாளியாக தேவன் நம் பக்கத்திலே தான் இருக்கிறார். நம் பக்கத்திலே தான் இருக்கிறார். அது நமக்கு தெரியாது. அவர் நம்மை பக்கத்திலே இருந்து அவர் நம்மை நடத்துகிறார். அல்லேலூயா. அவர் ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல, ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. நம்ம தான் மறந்து மறந்து போறோம். சில பிரச்சனைகள் வந்த உடனே முன்னால செய்த அற்புதங்களை நம்ம மறந்துடுவோம். நம்மை கரம் பிடித்து நடத்தி வந்தாரே, அதை மறந்து விடுகிறோம். திருப்பி திருப்பி எனக்கு பாடுகள் வருதே வருதே, அதை தான் நம்ம பார்க்குறோம். அன்பானவர்களே, பிள்ளைகளுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் வருஷ முடிவில் ஒரு பரீட்சை உண்டு. அதில் பிள்ளைகள் வெற்றி பெறுவாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்டு அதுலேயும் கடைசியில் பரீட்சை உண்டு, எக்ஸாம் உண்டு, வெற்றி பெறுவாங்க. நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு செகண்ட் ஸ்டாண்டர்டு எல்லாம் நான் வெற்றி பெற்றேன், அதனால் இனி எனக்கு எக்ஸாம் வைக்கக்கூடாது அப்படி சொல்ல முடியுமா? கடைசி வரைக்கும் ப்ளஸ் டூ வரைக்கும் இடையிடையே பரீட்சை வைப்பாங்க, ஃபைனல் டெஸ்ட் வைப்பாங்க. ஃபைனல் வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? வெற்றி பெறணும்.
ப்ளஸ் டூ வரைக்கும். அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடிக்கு போகும்போது அங்கேயும் அவங்க என்ன கோர்ஸ் எடுக்கிறாங்களோ அங்கேயும் பரீட்சை உண்டு. இல்லை, நான் ஃபஸ்ட் ரேங்கில் பாஸ் ஆகிட்டேன், இனி எனக்கு எக்ஸாம் வைக்கக்கூடாது. ஒரு ஒரு எக்ஸாம்னா என்ன, இவன் எந்த அளவுக்கு படித்திருக்கிறான் என்று ஒரு சோதனை எக்ஸாம். அப்போ ஒரு எக்ஸாம் வைக்கும்போது வைக்கக்கூடாது, நான் இதுவரை ஃபஸ்ட் ரேங்க் தான் வந்திருக்கேன், இனி வைக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. நம்ம ஒரு வேலைக்கு அமரும் வரைக்கும் நமக்கு டெஸ்ட் உண்டு, நமக்கு டெஸ்ட் உண்டு. நித்திய ஜீவனுக்குள்ள கடந்து போறது வரைக்கும் நமக்கு பாடுகள் உண்டு. ஆண்டவர் சொல்றாரு, உல உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்தை ஜெயித்த ஆண்டவரை நம்ம இருக்க பற்றி பிடித்திருப்போமானால் அவர் நமக்கு உதவி செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த செங்கடல் வரைக்கும் வந்து அவங்க பின்னிட்டு பார்த்தாங்க, பார்வோன் சேனை துரத்துது. ஆனாலும் மோசே வந்து தன்னுடைய கையில் இருந்த அந்த செங்கோல், அந்த கோலை அந்த செங்கடலுக்கு நேராக நீட்டும்படியான உத்தரவு பெற்ற போது வழி திறந்தது. வெட்டாந்தரையில நடந்து தான் போறாங்க, அருமையா நடக்கிறாங்க, அவங்க கடந்து போறாங்க. அடுத்தது பார்வோனின் சேனையும் உள்ள வரு நடக்க போறாங்க. ஆனா ஆழி அவர்களை மூடி விட்டது. குதிரைகள், ரதங்கள், அதிபதிகள் எல்லாருமே அதுல மரித்து விட்டார்கள். இந்த ஒரு அற்புதம் போதுமா? கானானுக்குள்ள கடந்து போறது வரைக்கும் இந்த ஒரு அற்புதத்தை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மனதிலே வைத்தால் வழி வழியிலே நிறைய பேர் மரித்து மரித்தார்கள். அன்பானவர்களே, நமக்கும் முதல் ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்திருப்பார். அதுக்கப்புறம் எத்தனையோ கஷ்டங்கள் தான், இல்லை என்று சொல்லவே முடியாது. இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. என்னோடு கூட பாடுகளை சகித்தீர்களானால் என்னோடு கூட ஆளுகையும் செய்வீர்கள். அன்பானவர்களே, கஷ்டங்கள் வருது, பாடுகள் வருது. நம்ம பின்னிட்டு பார்த்தோம் என்றால் உப்பு தூணாய் மாறி விடுவோம், பயனற்ற உப்பு தூணாய் மாறி விடுவோம். அவங்க அடிக்கடி எகிப்தை நோக்கி பார்த்தாங்க. இங்க எங்களுக்கு என்ன கிடைக்குது, அந்த எகிப்திலேயே செத்து போனா பரவாயில்லை அப்படி சொன்ன ஜனங்களும் உண்டு. அன்பானவர்களே, எவ்வளவு ஆச்சரியமான ஒளியிலே அவர் நடத்தி வந்திருக்கிறார்.
நினைத்து பார்த்தாலே நம்ம எத்தனை முறை எழுதினாலும் போதாது. அவ்வளவு அற்புதங்களை ஆண்டவர் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் செய்து, அதிசயமான காரியங்களை செய்து, அற்புதமான காரியங்களை செய்து அவர் நடத்தி வருகிற மேலான பாக்கியம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தாறுல பார்க்கும்போது, என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார். அல்லேலூயா. ஒருவேளை சரீரம் பலவீனப்பட்டு போயிருந்தாலும், மாம்சமும் அந்த எல்லாம் மாண்டு போகிறது போல காணப்பட்டாலும், தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையாயிருக்கிறார். அன்பானவர்களே, தாவீதுக்கு வாழ்க்கை முழுவதும் அப்படித்தான். சவுலால் துரத்தப்பட்டு பயங்கரமாக பாடுகளை சகித்த போது அவர் பொறுமையோடு பொறுமையோடு சகித்தார் என்று பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றுல தேவன் எனக்கு பலத்த அரணானவர், அவரே என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர். செவ்வைப்படுத்துகிறவர். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு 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 ஸ்டேஜ் வரைக்கும் படிப்பு படிப்பு படிப்பு, ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது வரைக்கும் யார் வழியை செவ்வைப்படுத்துகிறவர்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நம்பி பாருங்க, அவரை நம்பி பாருங்க. அவரே பலத்த அரணானவர், அவரே பலத்த அரணானவர், அவரே பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவர். சங்கீதம் முப்பத்தி ரெண்டுல சொல்லப்படுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் சொல்லியிருக்கிறார். ஆலோசனை, ஆலோசகர். அன்பானவர்களே, சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. சங்கீதம் எண்பத்தி ஒன்று ஒன்றுல நம்முடைய பெலனாகிய தேவனை கெம்பீரமாய் பாடி யாக்கோபின் தேவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லப்படுகிறது. நம்ம ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கணும், ஸ்தோத்திரிக்கணும், துதிகள் துதி செலுத்தணும். எல்லாரும் பாருங்க, நல்ல ஒரு சூழ்நிலைகள் வரும்போது ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். ஆனா கஷ்டப்பா கஷ்டப்பாடுகள் வரும்போது துதிக்க மறந்துடுவோம். அந்த வேதனையிலேயே முங்கி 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 நான் என்ன செய்வேன், யாது செய்வேன், எப்படி வாழ்வேன்.
நம்ம அந்த டைம்ல என்ன செய்யணும் தெரியுமா? ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். வேலைக்காரியுடைய கண்கள் தன் எஜமாட்டியின் கரங்களை நோக்கி இருக்கிறது போலவும், வேலைக்காரனின் கண்கள் தன் எஜமானின் கரங்களை நோக்கி இருக்கிறது போலவும், இரக்கம் கிடைக்கும் வரைக்கும் ஆண்டவரை உறுதியாய் பற்றி பிடிக்கணும். ஆண்ட அவரை உறுதியாய் பற்றி பிடிக்கிற மனதை உடையவன் அவரையே நம்பி இருக்கிறபடினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்கிறீர் என்று இருக்கிறது. பூரண சமாதானம் ஆண்டவர் தான் தர முடியும். உலகம் தரக்கூடாது, தரக்கூடாத சமாதானம். இந்த உலகம் சமாதானம் தரவே செய்யாது. ஆண்டவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் நம்மை கரம் பிடித்து நடத்துவார், போதிப்பார். அது மட்டும் இல்லை, சங்கீதம் எண்பத்தி நாலு அஞ்சில உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். யாரு பாக்கியவான்கள்? பாக்கியவான் யாரு? அவரிலே இயேசு கிறிஸ்துவிலே பெலன் கொள்ளுகிற மனுஷன். இயேசு கிறிஸ்துவில் பெலன் கொள்ளுகிற மனுஷனை தேவன் என்ன செய்கிறார்? பலப்படுத்துகிறார் என்று சொல்லி நாம பார்க்கிறோம். ஆகையினால எந்த சூழ்நிலையானாலும் நாம் சோர்ந்து போகாதபடி கிறிஸ்துவில் நாம் பலனடைய வேண்டும். அது மட்டும் இல்லை, செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். இன்றைக்கு தாறுமாறான வழிகள் ஏராளமாக இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஷிப்போட போனோம்னா ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் எ எப்படி ஒவ்வொருத்தரும் வா அங்கே போவோம், இங்கே குடிப்போம், அங்கே பார், இங்கே அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஆனால் நல்ல வழியை தேர்ந்தெடுக்க வேண்டியது நம்ம ஒவ்வொரு பேரும், தனிப்பட்ட ஒவ்வொருத்தரும் நல்ல வழியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் ஆண்டவரை சார்ந்திருக்கும் போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று பார்க்கிறோம். ஆகினால அவரையே நாம் சார்ந்து அவரையே நாம் அண்டிக் கொள்ளும் போது அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். சங்கீதம் எண்பத்தொன்பது இருபது இருபத்தொன்றுல பார்க்கும்போது, என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன், என் கை அவனோடே உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும் என்று பா பார்க்கிறோம். தாசனாகிய தாவீது, அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி அந்த தாவீதுடைய குடும்பத்திலேயே சென்று ஒருவனை சவுலுக்கு பதிலாக அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று கடந்து போன போது தாவீதுடைய தகப்பனாராகிய ஈசாய் எல்லா பிள்ளைகளையும் ஆயத்தப்பட சொன்னார். ஆனால் சின்ன தாவீதை, கடை கடைக்குட்டி மகனாகிய தாவீதை அவர் ஆடு மேய்க்க அனுப்பிவிட்டார். ஆனால் எல்லாரும் ஆயத்தமாயிட்டாங்க. பலி விருந்துக்கு ஆயத்தமாகு, ஆயத்தமாகு, ஆயத்தமாகு. தகப்பனாருடைய ஆண ஆணையின்படி பிள்ளைகள் எல்லாரும் ஆயத்தமாயிட்டாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையா பார்க்குறாரு சாமுவேல் தீர்க்கதரிசி. இவ ஆண்டு சொல்ல, இவன் இல்லை, இவன் இல்லை, இவனுக்கு சரீரத்தை பார்க்காத, இவனுக்கு தோற்ற பொலிவை பார்க்காத, இவன் இல்லை. அப்படி ஏழு பேர் க கடந்து போனாங்க. ஒருத்தரையுமே க செலக்ட் பண்ணல, தெரிந்தெடுக்கல. அப்புறம் சாமுவேல் தீர்க்கதரிசி அந்த தகப்பனாட்டத்தில் கேட்குறாரு, உனக்கு இவ்வளோதான் பிள்ளைகள் உண்டா? இல்லை, ஒருத்தன் கடைக்குட்டி இருக்கான். எங்க? அவன் ஆடு மேய்க்க போயிருக்கான். பாருங்க, ஒரு கடைக்குட்டி பையன், அவனை தான் செல்லமாக மடியில் வச்சிருக்கணும். பெரியவங்களில் யாராவது ஒரு ஆள் மே மேய்க்க போயிருக்கணும். அந்த அற்பமாக எண்ணப்பட்டு ஆடு மேய்த்து கொண்டிருந்த அந்த சின்ன தாவீதை அழைப்பித்து அந்த பரிசுத்த தைலத்தினாலே அந்த தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டார். அல்லேலூயா. தெரிந்து கொண்ட விதத்தை பார்த்தீங்களா? நீங்கள் அற்பமாக எண்ணப்பட்டிருக்கீங்களா? உங்கள் குடும்பத்தில் உங்களை யாராவது ஒதுக்கி வச்சிருக்காங்களா? கவலையே படாதுங்க. யார் ஒதுக்குனா என்ன, ஒதுக்கலைன்னா என்ன? ஆண்டவர் நம்முடைய பட்சம் இருக்கிறார். நமக்கு விரோதியா யாருமே இருக்க முடியாது. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நீங்க தாழ்த்தப்பட்டு போனாலும் சரிதான், ஒருவேளை அற்பமா எண்ணப்பட்டாலும் சரிதான், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? யுத்தத்தில் வல்லவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதிசயமாய் நடத்துகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையினால நம்ம சோர்ந்து போக வேண்டிய தேவையே இல்லை. ஏன் தெரிந்து கொண்ட அந்த சின்ன பருவத்திலேயே தாவீதுடைய உள்ளத்துல ஒரு பரிசுத்தமான ஒரு ஒரு எண்ணம், விசுவாசம், பிதாவின் சித்தத்தை செய்யக்கூடிய ஒரு மகன் என்று சொல்லி ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்வான் என்று அப்போஸ்தலர்ல சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, கர்த்தருக்கு சித்தமானவைகள் என்னெல்லாம்? கர்த்தருக்கு சித்தமானது என்னது? ஆண்டவரை பிரியப்படுத்தணும்னா பரிசுத்தமாய் ஜீவிப்பது, அது கர்த்தருக்கு சித்தம். எல்லாரும் பரிசுத்தமாய் ஆக வேண்டும் என்பது தேவ சித்தம்.
நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துவது தேவனுக்கு சித்தம். எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுக்கு சித்தம். ஆகினால தேவ சித்தத்தை நம்ம மனதிலே வைத்து பரிசுத்தமாகணும், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்தணும், எல்லாம் ரட்சிக்கப்பட வேண்டும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அப்படியே நம்ம ஒரு ஒரு கேள்விக்குறியோடு இந்த ஆண்டை முடித்து ஒரு புத்தாண்டிலே நாம் பிரவேசித்தோம் என்றால் நிச்சயமாக அது ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக நமக்கு தேவன் தருவார். அவருடைய அன்பு கரங்களை ஒப்பு கொடுத்து கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, கிருபையாக தந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். நேற்றில் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாருக்கு வாழ்க்கையில ஒரு ஆண்டவரே ஒரு சோர்வு வேதனை இருந்தாலும் ஆண்டவர் கரம் பிடித்து நடத்துங்கப்பா. ஒரு ஒரு நாளும் கைவிடாத தேவன், மாறாதவர், அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர். நீர் கரம் பிடித்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள கிருபை தாரும். கர்த்தரை தனக்கு முன்பாக வைத்து கொள்ள, உமக்கு முன்பாய் வைத்து கொள்ள கிருபை தாரும். அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது சொன்னது போல ஆண்டவரே, எங்களுடைய வலது பார்சத்துல நீர் இரும் ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக இருங்க கர்த்தாவே, எங்களை காத்து கொள்ளும். முடிவு பரியந்த நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். கர்த்தர் உதவி செய்வீராக. யாராவது இந்த நேரத்துல வியாதி பிரச்சனைகளோடு, கஷ்டம், கவலையோடு, வேதனையோடு இருந்தாலும் இந்த நேரத்துல ஒரு அற்புத சுகத்தை கண்டு கொள்ளட்டும். உம்முடைய பரிசுத்த இரத்த உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை பாய்ந்து செல்ல, வேதனையான பகுதிகள், சுகவீனப்பட்ட பகுதிகள் எல்லாம் சுகமடைந்து பலனடைந்து கர்த்தருக்கென்று எழும்ப கர்த்தர் உதவி செய்வீராக. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.